இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பால் விலையை உயர்த்தியதே திமுக அரசின் சாதனை. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிடும் தமாக வேட்பாளர் வேணுகோபாலை ஆதரித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் செய்தார். சொத்து வரி, பால் விலை, மின் கட்டணம் ஆகியவற்றை உயர்த்தியதே திமுக அரசின் சாதனை. சிப்காட் விவகாரத்தில் விவசாய நிலத்தை கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் திமுக அரசு நடவடிக்கை எடுத்தது. பெட்ரோல், டீசல் சிலிண்டர் விலையை குறைப்போம் என்ற வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. ஆனால் எந்தவித அறிவிப்பும் இன்றி பெட்ரோல், டீசல் விலையை பிரதமர் மோடி குறைத்து விட்டார். பொருளாதாரத்தில் 11வது இடத்தில் இருந்த இந்தியா கடந்த 10 ஆண்டுகளில் 5வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இதுதான் பாஜக அரசின் சாதனை என அண்ணாமலை பேசினார். குழந்தையா பெற்றுத் தள்ளுங்கள், துரைமுருகன் சர்ச்சை பேச்சு. சென்னை நீலாங்கரையில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தென்சென்னை திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனை ஆதரித்து அமைச்சர் துரைமுருகன் பேசினார். கவர்னர் பதவியில் ஒரு வேலையும் கிடையாது. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாகிவிட்டது தமிழிசையின் நிலைமை. திமுகவை பார்த்து வாரிசு அரசியல் செய்கிறார்கள் என கூறுகின்றனர். வாரிசுகளுக்கு நாங்கள் பதவி கொடுக்கவில்லை. முதல்வர் ஸ்டாலின் இப்போது பள்ளிகளில் காலை மதிய உணவு வழங்குகிறார். இரவு உணவும் சேர்த்து கொடுத்துவிட்டால் குடும்பத் தலைவருக்கு வேலையே இருக்காது. குடும்பத்தில் இனப்பெருக்கம் செய்வது மட்டுமே வேலையாக இருக்கும். காசா பணமா குழந்தையா பெற்று தள்ளுங்கள். நாம் இருவர் நமக்கிருவர் என்ற நிலை மாறி தற்போது இனப்பெருக்கம் குறைந்துவிட்டது என கூறினார். அமைச்சர் துரைமுருகனின் இந்த பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
100 நாள் வேலை திட்ட கூலியை ரூபாய் 400ஆக உயர்த்துவோம். தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஊதியத்தை அதிகரித்து மத்திய அரசு நேற்று அறிவிப்பு வெளியிட்டது. தமிழகத்தில் 25 ரூபாய் அதிகரித்து 319 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. இதுகுறித்து ராகுல் சமூக வலைதளத்தில் கருத்தை பதிவிட்டுள்ளார். பிரதமர் உங்கள் சம்பளத்தை 7 ரூபாய் உயர்த்தியுள்ளார். இப்போது அவர் உங்களிடம் இவ்வளவு பெரிய தொகையை என்ன செய்வீர்கள் என்று கேட்கக்கூடும். மேலும் 700 கோடி ரூபாய் செலவு செய்து உங்கள் பெயரில் நன்றி மோடி என்ற பிரச்சாரமும் தொடங்கப்படலாம். இந்தியா கூட்டணி அரசு அமைந்த முதல் நாளே 100 நாள் வேலை தின கூலி 400 ரூபாயாக உயர்த்தப்படும் என்று பதிவிட்டுள்ளார்.
காங்கிரசுக்கு 1700 கோடி ரூபாய் அபராதம், வருமான வரித்துறை நோட்டீஸ். காங்கிரஸ் கட்சி கடந்த 2017-18 முதல் 2020-21 ஆண்டு காலகட்டத்திற்குள் வரி ஏய்ப்பில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. இந்த புகாரின் மீது விசாரணை நடத்திய வருமான வரித்துறை அதிகாரிகள் காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகளை முடக்கினர். அதிலிருந்து 135 கோடியை வருமான வரித்துறை பறிமுதல் செய்தது. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு 1700 கோடி ரூபாய் அபராதம் விதித்து வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சி சார்பில் முறையான வருமான வரி செலுத்தப்படவில்லை. அதனால் வட்டியுடன் அபராதமாக ரூபாய் 1700 கோடியை காங்கிரஸ் கட்சி செலுத்த வேண்டும் என அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை எதிர்த்து காங்கிரஸ் நீதிமன்றத்தை நாட உள்ளது.
மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இதுதான் கடைசி தேர்தல். திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி கோவை லோக்சபா தொகுதியின் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். துடியலூர் சந்தை, சிங்காநல்லூர், கரும்புக்கடை, சூலூர், கலங்கல் சாலை சந்திப்பு பகுதியிலும் பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரத்தில் கனிமொழி பேசியதாவது: பாரதிய ஜனதா பொய் சொல்வதற்காகவே கட்சி நடத்துகிறது. ஐடி சோதனை நடத்தி அதற்கு பிறகு தேர்தல் பத்திரம் வாங்குகிறார்கள். யார் எதிர்த்து பேசினாலும் அவர்கள் மீது வழக்கு போடுவார்கள். இந்த தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வராது. அப்படி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இதுதான் நமக்கு கடைசி தேர்தல். மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் GST சிக்கல்கள், குளறுபடிகள் தீர்க்கப்படும். பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைக்கப்படும். அதேபோல் தமிழகத்தில் எங்குமே டோல்கேட் என்ற சுங்கச்சாவடி இருக்காது. அத்தனையும் உடனடியாக அப்புறப்படுத்தி விடுவோம் என கனிமொழி கூறினார்.
பள்ளி வாகனங்களில் பட்டுவாடா, காசு கைமாற கப்சிப் ஆபரேஷன். லோக்சபா தேர்தலையொட்டி பறக்கும் படை அதிகாரிகள் கெடுபிடி அதிகரித்துள்ளது. வாகனங்களில் அதிக பணம் எடுத்து செல்பவரிடம் ஆவணங்கள் கேட்கப்படுகிறது. ஆவணம் இல்லாமல் அதிக பணம் எடுத்து சென்றால் பறிமுதல் செய்யப்படுகிறது. இதனால் அரசியல் கட்சியினர் பணத்தை கைமாற்ற வேறு ரூட்டில் செல்கின்றனர். தனியார் பள்ளி வாகனங்கள் மூலம் வாக்காளர்களுக்கான அன்பளிப்புகளை கொண்டு செல்ல திமுகவினர் திட்டமிட்டுள்ளனர். இதனால் பறக்கும் படை சோதனையில் பள்ளி வாகனங்களை கண்டுகொள்ளாமல் இருக்க அவர்களுக்கு ரகசிய வாய்மொழி உத்தரவிடப்பட்டுள்ளதாம். கடந்த சட்டசபை தேர்தலின் போது கொளத்தூர் தொகுதியில் ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்ட பணம் சிக்கியிருந்தது. இதேபோல சென்னை போக்குவரத்து போலீசுக்கும் சில உத்தரவுகள் பறந்துள்ளதாம். தேர்தல் முடியும் வரை வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிப்பதை கொஞ்சம் அடக்கி வாசிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே டிராபிக் அபராதம் காரணமாக போலீசார் மீது வாகன ஓட்டிகள் பயங்கர கடுப்பில் உள்ளனர். லோக்சபா தேர்தல் சூடுபிடித்துள்ளதால் வாகன ஓட்டிகளின் அதிருப்திக்கு ஆளாகி ஓட்டு விடுவது பாதிக்கப்படக்கூடாது என திமுக அரசு நினைக்கிறது.
கொள்ளு பேத்தியா இல்லையா காமராஜரை இழுக்கும் காங்கிரஸ். கன்னியாகுமரி விளவங்கோடு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளராக தாரகை கத்பர்ட் அறிவிக்கப்பட்டார். கத்தோலிக்க கிறிஸ்தவரான தாரகை கத்பர்ட்டுக்கு கேரளாவை சேர்ந்த கத்தோலிக்க பிஷப் சிபாரிசு செய்துள்ளார். காமராஜர் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த மீனவர் சமுதாயத்தைச் சேர்ந்த லூர்தம்மாள் சைமனின் கொள்ளுப்பேத்தி என்றும் டில்லி மேலிடத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அடிப்படையில் தாரகை கத்பர்ட்டுக்கு சீட் வழங்கப்பட்டதாக தெரிகிறது. தாரகை கத்பர்ட் சிறந்த பேச்சாளர் என்பதால் அவருக்கு மீனவர் சமுதாயத்தினர் மத்தியில் வரவேற்பு உள்ளது. லூர்தம்மாள் சைமன் காலத்திற்கு பின் மீனவர் சமுதாயத்திற்கு காங்கிரஸில் வாய்ப்பு தரப்படவில்லை. அந்த குறையை போக்க இப்போது மீனவர் சமுதாயத்தை சேர்ந்த தாரகை கத்பர்ட் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதாக அக்கட்சியினர் கூறி வருகின்றனர்.
அதே சமயம் தாரகை லூர்தம்மாள் சைமனின் கொள்ளு பேத்தி அல்ல என லூர்தம்மாள் குடும்பத்தினர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். லூர்தம்மாள் சைமனின் பேரன் அலெக்சாண்டர் மேனுவல் சைமன் இது பற்றி விளக்கினார். குளச்சலில் என் பாட்டி லூர்தம்மாளின் சிலை திறப்பு விழாவில் பங்கேற்றேன். தாரகை என் பாட்டியின் பேத்தி கிடையாது. அவர் பேத்தி என சொல்வது முழுக்க முழுக்க பொய். இது மீனவர் சமுதாயத்தினர் அனைவருக்கும் தெரிய வேண்டும். பொய்யான தகவலை ஆதரிக்க வேண்டாம். விளவங்கோடு தொகுதியில் மீனவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் போட்டியிடுவது சந்தோஷம்தான். ஆனால் பொய்யான உறவை கொண்டாடி அரசியலில் முன்னுக்கு வருவதை நானும் என் குடும்பத்தினரும் கண்டிக்கிறோம் என லூர்தம்மாளின் பேரன் கூறினார். ஜமீன்தாரின் வாரிசு நான், அம்மா சேலையே ரூபாய் 2 கோடி. ஈரோடு லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் அசோக் குமார் 653 கோடி ரூபாய் சொத்துகளுடன் அதிபணக்காரராக உள்ளார். அவரை விட அதிக சொத்து இருப்பதாக கணக்கு காட்டிய ஒருவரின் வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டது. அவர் திருப்பரங்குன்றம் தோப்பூரைச் சேர்ந்த வேழவேந்தன் என்பது தெரிய வந்துள்ளது. வேட்புமனு தாக்கலின் போது கடைசி நாளில் கடைசிக்கு முந்தைய நபராக வந்தார். மனு தாக்கல் முடிய சில நிமிடங்களே இருந்ததால் அவருக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டது. கடைசி ஆளாக மனு தாக்கல் செய்து திரும்பினார். மனுக்கள் பரிசீலனையின் போது அவரது மனு முழுமையாக பூர்த்தி செய்யப்படவில்லை என்ற காரணத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. வேட்புமனுவில் அவர் காட்டியிருந்த சொத்து மதிப்பு 921 கோடி ரூபாய். தாயாரின் புடவை மட்டுமே 2 கோடி ரூபாய் என தெரிவித்துள்ளார். வழக்குகள், கடன்கள், நிதி நிறுவன முதலீடு, வாகனங்கள் உட்பட 90% கேள்விகளுக்கு இல்லை என்றே தெரிவித்திருந்தார். நான் திருச்சி மாவட்டம் மாம்பட்டி ஜமீன் வாரிசு. துங்கபத்ரா முதல் கன்னியாகுமரி வரை எங்கள் ஆளுகையில் இருந்தது. 2011 ஏற்கனவே போட்டியிட்டு 300 ஓட்டுகள் வாங்கியுள்ளேன் என்கிறார் வேழவேந்தன்.
பிச்சை எடுத்து சேர்த்த 1 லட்சம் ஆதாரம் கேட்ட தேர்தல் ஆபீசர்ஸ். திருப்பூர் காங்கேயம் ரோட்டில் ஒரு பெண் சந்தேகத்துக்கிடமாக சுற்றித் திரிந்தார். சேலையில் கட்டுக்கட்டாக பணம் முடிந்து வைத்திருந்தார். அப்பகுதி மக்கள் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் முன்னுக்கு பின் முரணாக பேசினார். அவர் வைத்திருந்த 1,50,000 ரூபாயை பறிமுதல் செய்தனர். அந்த பெண் திருச்சியைச் சேர்ந்த 36 வயதான மணிமேகலை என தெரிந்தது. சத்தியமங்கலம் பண்ணாரி கோயிலில் இவ்வளவு நாள் பிச்சை எடுத்தேன், என்னிடம் இருக்கும் பணம் பிச்சை எடுத்து சேர்த்து வைத்தது என கூறினார். போதையில் இருந்த அந்த பெண்ணை போலீசார் காப்பகத்துக்கு அனுப்பி வைத்தனர். அவரிடம் இருக்கும் பணம் உண்மையிலேயே பிச்சை எடுத்த பணம் தானா என விசாரிக்கின்றனர். திருப்பரங்குன்றம் கோயிலில் பங்குனி தேரோட்டம். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சாமி கோயில் பங்குனி தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் தெய்வானையுடன் சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளினார். கோயில் வாசலிலிருந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா கோஷத்துடன் தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தேர் கிரிவல பாதையில் சென்று மீண்டும் கோயில் வாசலை அடைந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.